நடிப்பில் ஒரு பிரம்மாண்டம் இயக்கத்தில் ஒரு பிரம்மாண்டம் இந்த மாதிரி மொத்த பிரம்மாண்டங்கள்லாம் சேர்ந்து ஒரு படைப்பு தமிழ் ஹிந்தி தெலுங்கு மலையாளம் பேன் இண்டியா மூவி ஆகப்போது அடுத்த மாதம் ஸோ அதற்காகத்தான் உலகத்தில் உள்ள அனைத்து கோடான கோடி உலக நாயன் அவர்களுடைய ரசிகர்களும் காத்துக்கிட்டே இருக்காங்க எப்படி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் ஒன்று வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை முன் வந்துச்சு அதே மாதிரி இந்தியன் டூ மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும் அதற்கான தேசிய விருதும் இப்போவே எழுத வைக்கப்பட்டு இருக்கும் எங்கள் ஆண்டவருக்கும் சரி உள்ள டெக்னீஷியன் எல்லாருக்குமே ஸோ அதனுடைய இசை வெளியிட்டு தான் வந்திருக்கோம் நான் கமல் சாரை பற்றி சொல்லணும்னா எனக்கெல்லாம் ஒரு நாள் பத்தாது சொல்லிக்கிட்டே இருப்பேன் இருந்தாலும் அங்கே கேட்ட மாதிரி தான் அறுபது செகண்டில் கமல் சாரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா நற்பணி மன்றத்தை நற்பணி இயக்கமாக மாற்றிய முதல் நடிகர் உலகத்திலேயே உலக நாயனவர்கள் ஆறு வயதில் திரைத்துறைக்கு வந்து அறுபத்தி ஐந்து ஆண்டுகளும் ஹீரோவாக நடிச்சிக்கிட்டு இருக்க ஒரே நடிகர் உலகத்திலேயே நாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் தமஹாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு நடிகருக்காக மாநாடு என்று நடத்தப்பட்டு ஒரு லட்சம் பேருக்கு மேலே மாநாடு நடத்தி காமிச்சு மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்தது உலகநாயகன் கமல்சார் அவர்களுக்கு கோயம்புத்தூரில் அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஒரு படம் தொடர்ந்து நான்கு திரைப்படங்கள் ஒரே வருடத்தில் ரிலீஸ் ஆகி நான்கு திரைப்படமும் வெள்ளி விழா கண்ட ஒரே நாயகன் உலகத்திலேயே உலக நாயகனார்கள் சனந்தேவி கசம் மாயன் சகதகலா வல்லவன் மூன்றாம் துறை எல்லாமே இறங்குனால் சனந்தேவி கசம் மட்டும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு மேலே அதே மாதிரி அமெரிக்காவில் முதல் முதலாக சவுத் இந்தியன் மூவி ரிலீஸ் ஆகி பனிரெண்டு திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி முதல் சாதனை படைத்ததும் உலகநாயன் அவர்கள் நடித்த நாயகன் திரைப்படம் அதிக நாட்கள் அதிக காட்சிகள் முதன் முதலில் திரையிடப்பட்டதும் தசாதாரம் திரைப்படம் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ஷோ முதல் முதல் மாயாச்சாலில் ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற பத்தொம்போது ஃபிலிம் ஃபேர் விருது மூன்று நந்தி விருது நான்கு தேசிய விருது சிவாலி இப்படி சொல்லிக்கிட்டே போனால் டாக்டரேட்டு இப்படி இதுக்கப்புறம் வந்து விருதுகள் வந்து அவருக்கு தான் இயங்குது விருதுகள் வந்து ஃபிலிம்ஃபேர் விருது வேண்டாம் வரக்கூடிய பின்னணி பின்னாடி வரக்கூடிய கலைஞர்களுக்கு கொடுங்க அப்படின்னு விருதை ஒதுக்கி வச்ச ஒரு மாபெரும் கலைஞர் அப்பேற்பட்ட கலைஞனுடைய ரசிகன் சொல்லிக்கிறதுல எப்பயுமே எங்களை போல் கமல் ரசிகர்களுக்கு கர்வமும் சரி திருமறும் ஜாஸ்தி அதை நான் எப்போவுமே வெளிப்படையாக சொல்லுவேன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கமல் ஃபேமிலி டைஹார்ட் ஃபேன் கமல் சாருடைய ஃபேன் ஸோ இன்றைக்கி அந்த ஆடியோ லான்ஸ்ட்டு வந்திருக்கோம் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறோம் இந்த மாதம் ஏழாம் தேதி இந்தியன் முன்ன ரிலீஸ் ஆகுது அதுவும் பிரம்மாண்டமான கோலாகலமான ஒரு திருவிழா வந்து நான் ஒரு தியேட்டரில் எடுத்து நடத்த போகிறேன் இந்தியன் ட்ரூப் மிகப்பெரிய லெவலில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பிரம்மாண்டத்தை கொண்டாட போகிறோம் ஸோ இந்த ஃபுல்லாக இந்த மந்த்துலேருந்து இருந்து செலிப்ரேஷன் தான் உலகநாயகன் அவர்களுடைய செலிப்ரேஷனுடைய பாரம் தான் அப்படின்னு சொல்லிக்கிறோம் என்ன பார்த்து சொல்லுங்கள் நம்ம தயாரிப்பாளருக்கு நன்றி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் எங்கிட்ட அண்ணன் ரசியங்க அண்ணன் எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்க காத்திருக்காங்க அவளோடு காத்திருக்கிறோம் அதே அதே தான் அதே தான் அதே தான் இதுக்கப்புறம் என்னுடைய அட்ராசிட்டியை நீங்கள் உள்ளே பார்ப்பீங்க ஏற்கனவே எப்படி விக்ரமுக்கு வந்து ஒன்ஸ் மோது யாருமே கேட்காம நான் மட்டும் எந்திரிச்சு கேட்டு பழையபடி ட்ரெயிலரை போட சொன்னாங்களோ அதே மாதிரி இந்த இந்தளவு ஏதாவது ஒன்று பண்ணுவேன் அட்ராசிட்டி பண்ணுவேன் ஸோ இது ஒரு ரசிகனாக கூடிய ரசிகனாக நானும் உள்ள உட்காந்து பார்க்கறதுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் பத்திரிக்கை நண்பர்களுக்கு என்னுடைய பலமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ ஐ லவ் யூ ஆ